நான் இந்த பேரண்டத்தின் இயக்க சக்தியின் ஒரு பாதி. நீங்கள் என்னை பார்த்து எப்போதும் பயப்படுவீர்கள். ஆனால் உண்மையில் நான் உங்களை நேரடியாகத் தொடமாட்டேன். நான் எப்போதும் உங்கள் மனதை மட்டுமே தொடுவேன். நீங்கள் என்னை உள்வாங்கிக் கொள்ளலாம் அல்லது மறுத்து ஒதுக்கலாம். எப்படியானாலும் நான் தான் சித்தார்த்தன் எதிர்கொண்ட மாறன். என்னை வச்சுதான் விவிலியத்தில சாத்தான் வந்தான் என்று நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆனால் இந்த நிலமெல்லாம் நான் சரி பாதியாக இருக்கிறேன். உங்களை நேரடியா தொடமாட்டேன். உங்க மனதை மட்டும் தொடுவேன். நானும் ஒரு கதை சொல்லப் போறேன், கேளுங்க. கடுமையாக மழை பெய்து கொண்டிருந்தது. அது மிகவும் கரடு முரடான பாதை. அதில் மிரண்டு போய் பயத்துடன் ஓடிக்கொண்டிருந்த அகல்யா முழுமையாக நனைந்து போயிருந்தாள். அந்த பாதை முழுவதும் தண்ணீர் பரவிக் கிடந்தது. அவ்வப்போது ஏற்படும் மின்னல்கள்தான் அவளுக்கு வழிகாட்டிக் கொண்டிருந்தன. அவளை துரத்திக் கொண்டு ஒருவன் பின்னால் வந்தான். அகல்யா ஏற்காட்டில் ஒரு பெரிய தேயிலைத் தோட்டத்தின் முதலாளியிடம் கணக்காளர் பணியில் இருக்கிறாள். இவளுக்கு சந்திரன் என்ற ஆண் தோழன் இருக்கிறான். இருவருக்குமே கல்லூரி காலத்திலிருந்தே நெருங்கிய நட்பு இருக்கிறது. இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்திலும் இருந்தனர். இந்த நிலையில்தான் அவனை பார்க்க ஏற்காட்டின் மலையடிவாரத்தில் இருக்கும் அவனுடைய பண்ணை வீட்டிற்கு இன்று மதியம் அகல்யா வந்திருந்தாள். இங்குதான் புதிய விபரீதம் கிளம்பிவிட்டது. சந்திரன் எண்ணெய் வகைகளை ஏற்றுமதி செய்யும் பெரிய தனியார் நிறுவன உரிமையாளரின் மகன். சந்திரன் மிக ஆடம்பரமாக வளர்ந்தவன். கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே அவனுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்தது. இந்த நிலையில்தான் இவனுடைய கல்லூரி இறுதியாண்டில் பார்ப்பதற்கு அழகாகவும் ஈர்க்கும் உடல் அமைப்பைக் கொண்ட அகல்யாவை முதன் முதலில் பார்த்தபோதே அவனுக்கு பிடித்துவிட்டது. அகல்யா நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவள். அவளுடைய அப்பா ஒரு அரசுப் பணியாளர். அதனால அவளுக்கும் வாழ்க்கையில பெரிய கஷ்டங்கள் இருந்ததில்லை. அவளுக்கு பிடித்த துறையில் நன்றாக படிக்கக்கூடியவள் என்பதால் பன்னிரண்டாம் வகுப்பில் வணிகவியல் துறையில் நல்ல மதிப்பெண் எடுத்தாள். இதனால் சேலத்தின் செல்வந்தர்கள் படிக்கும் கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் சேர்ந்து படிக்கத் தொடங்கினாள். இந்த கல்லூரியில் ஏற்கனவே வணிகவியல் துறையில் இறுதி ஆண்டில் படித்துக் கொண்டிருந்த சந்திரன் இவளை நெருங்கி வந்து நட்பை ஏற்படுத்திக் கொள்ள முயன்றான். இவளும் அவனைப் பற்றி தெரிந்து கொண்டாள். இவன் நல்ல செல்வ வளமான குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்று அறிந்ததும் பிடித்தால் புளியாம் கொம்பைத்தான் பிடிக்க வேண்டும் என்று இவனோடு நட்பை ஏற்படுத்திக் கொண்டாள். அகல்யாவின் அப்பா அரசு பணியாளர் என்பதால் லஞ்சம் என்பதை கையளிக்கப்பட்ட தேவ கனியாக கருதக்கூடியவர். அதனால் பணம் கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தன் அப்பாவை பார்த்து கற்றுக்கொண்டாள் அகல்யா. கல்லூரியை முடித்து சந்திரன் வெளியேறிய பிறகு அவ்வப்போது தன் கல்லூரிக்குப் போகாமல் ஏற்காட்டில் அறையெடுத்து சந்திரனுடன் சேர்ந்து இருப்பது அவள் வழக்கம். அகல்யா எப்படியிருந்தாலும் தன் படிப்பில் கவனமாக இருப்பாள். தன் வயிற்றில் எதுவும் நிரம்பிவிடாமல் பார்த்துக் கொள்வாள்.
அதனால்தான் இவள் கல்லூரியை முடித்தவுடன் ஏற்காட்டில் நல்ல ஊதியத்தில் கணக்கர் வேலைக்குப் போக முடிந்தது. வருமான வரியை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் என்று இளங்கலை வணிகவியல் படிப்பை மட்டும் படித்தே அறிந்து கொண்டவள். எந்த பட்டயக் கணக்காளனும் இவளுடைய கணக்கில் பழுது காண முடியாது. அப்புறம் இன்னும் ஒரு செய்தியைச் சொல்ல மறந்துவிட்டேன் பாருங்களேன். இவளுக்கு அவ்வப்போது தன் முதலாளியுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ளும் வழக்கம் உண்டு. அதை சந்திரன் அறிய மாட்டான். என்னதான் ஆண்கள் பல பெண்களிடம் போனாலும் பெண்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு பெண் தன் ஆசைக்கு உரியவனைத் தாண்டி வெளியே போனால் நிச்சயம் ஆண்கள் ரசிக்க மாட்டார்கள். அதாவது நம் பெண்ணியவாதிகள் அடுத்தவர் மனைவியை அடைய இது தவறில்லை என்று பேசுவார்கள். ஆனால் தன் மனைவியை இன்னொருவன் அடைய முயல்கிறான் என்றால் அது ஒழுக்க மீறல் என்பார்கள். ஆக மொத்தத்தில் தனக்கு வலித்தால்தான் அது வலி. சந்திரன் பெரிதாக எந்த வேலைக்கும் போகவில்லை. போக வேண்டிய அவசியம் அவனுக்கு கிடையாது. அவனுடைய அப்பாவின் சொத்துக்கள் முழுவதும் அவனுக்குத்தான். சந்திரனின் தாய் இவனுடைய சிறு வயதிலேயே இவனுடைய அப்பாவிடம் விவாகரத்து வாங்கிக் கொண்டு போய்விட்டாள். சந்திரன் கொஞ்சம் சிக்கலான ஆசாமி. அதை நீங்கள் தெரிந்து கொள்வதுதான் நல்லது. இந்த சிக்கலான பண்பு அவன் அப்பாவிடமிருந்து வந்திருக்கலாம். ஏனெனில் இவனுடைய அப்பா அந்த சிக்கலான செயலை நேரடியாக பார்த்திருக்கிறார். அதாவது இவனுடைய பத்தாம் வகுப்பு கோடை விடுமுறையில் இவனுடைய பண்ணையில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை கொலை செய்து அவளை இவன் சாப்பிடத் தொடங்கிவிட்டான். இதை பார்த்த இவனோட அப்பா, இங்கே பார், உனக்கு யாரையாவது சாப்பிட வேண்டும் என்று தோன்றினால் என்னிடம் சொல், நான் ஏற்பாடு செய்து தருகிறேன். நீயாக ஏதாவது குளறுபடி செய்து காவல்துறையினரிடம் மாட்டிக்கொள்ளாதே என்று தன் மகனுக்கு பாடம் சொல்லியது மட்டுமல்லாது இவன் செய்த அந்த கொலையை மறைத்தார். அது மட்டுமல்ல, வருடத்தில் ஒரு முறை மிக நுணுக்கமாக காவலர்கள் பொறியில் மாட்டாமல் ஒரு மனிதனை கொலை செய்து தன் மகனுக்கு உணவாகக் கொடுத்து விடுவார். சந்திரனின் இந்த பண்பு குறித்து இதுவரை இவனுடன் பழகிய யாரும் அறிய மாட்டார்கள். அகல்யாவும் இந்த இரவில்தான் அறிந்து கொண்டாள். தன் ஆண் தோழன் நரமாமிசம் சாப்பிடுபவன் என்று தெரிந்திருந்தால் இவனுடன் நட்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்க மாட்டாள். நீங்கள் ஒருவேளை இதுபோன்ற சிக்கலான பண்பைக் கொண்டிருந்தால் உங்கள் காதலிகளிடம் சொல்லிக் கொண்டா இருக்கப் போகிறீர்கள். நிச்சயம் சந்திரன் அளவுக்கு நீங்கள் ஒன்றும் முட்டாளாக இருக்க வாய்ப்பில்லை. சந்திரன் உண்மையில் அகல்யாவை நேசித்து விட்டான் போலத் தெரிகிறது. அதனால்தான் இன்று மதியம் அகல்யா இங்கே வந்ததிலிருந்து, பெண்ணே, உன்னை என் உயிரைப் போல நேசிக்கிறேன். இதுநாள் வரை பல பெண்களிடம் நான் இருந்திருக்கிறேன். ஆனால் உன்னிடம் இருக்கும் ஈர்ப்பு எனக்கு யாரிடமும் இல்லை என்று மீண்டும் மீண்டும் சொல்லி அவளை தன் சொற்களால் வருடிக் கொண்டிருந்தான். அப்புறம் வெறும் சொற்களால் மட்டுமல்ல, அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சந்திரன் தன்னைப் பற்றி அகல்யாவிடம் சொல்லத் தொடங்கிய போது வானம் நன்றாக இருட்டிக் கொண்டிருந்தது. மழை வரத் தேவையான அனைத்து அறிகுறிகளும் தெரிந்தன. மனித மனதுடன் இயற்கை பொருந்திப் போவது இயல்பே. அந்த பண்ணையில் தனியாக இருந்த ஒரு ஓடு மாட்டிய வீட்டில் இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர்.
அந்த ஓட்டு வீடு பண்ணை வீட்டிலிருந்து வெகு தூரம் தள்ளியிருந்தது. இருவருக்குமே மதுபான பழக்கம் உண்டு. மனிதனை வளைக்க நான் பயன்படுத்தும் என்னுடைய முக்கியமான ஆயுதமே மதுதான். இருவரும் மது அருந்தினர். அகல்யா அதிகம் குடிக்கவில்லை. இன்று அவள் குறைவாகத்தான் குடித்திருந்தாள். அகல்யா, உன்னிடம் நான் ஒன்று சொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்தான் சந்திரன். சொல்லுங்கள் என் அன்பே என்று அகல்யா கேட்டாள். நான் உன்னை உயிரைப் போல நேசிக்கிறேன் என்று பழைய பஞ்சாங்கத்தை ஒரு முறை படித்தான். உம் என்றாள் அகல்யா. உண்மையில் அகல்யாவுக்கு சந்திரன் மீது காதல் என்று சொல்லும்படியான ஈர்ப்பெல்லாம் கிடையாது என்று எனக்குத் தெரியும். நான் கொஞ்சம் சிக்கலான ஆள் என்றான் சந்திரன். என்ன கொலை ஏதாவது செய்திருக்கிறாயா என்று கேட்டாள் அகல்யா. உஷ், நான் கொலை செய்திருந்தால் என்னை தொடர்ந்து நேசிப்பாயா என்று கேட்டான் சந்திரன். கொலை என்ன பெரிய விஷயமா? உங்க அப்பா, அதாவது என் வருங்கால மாமனார், அதையெல்லாம் மறைத்துவிட மாட்டாரா என்ன என்று வேடிக்கையாகச் சொன்னாள் அகல்யா. அவள் வேடிக்கைக்கு அவன் சிரித்தான். அவளும் சேர்ந்து சிரித்தாள். கொலை மட்டுமல்ல, நான் நரமாமிசம் சாப்பிடுபவன் என்று சொல்லிவிட்டு அகல்யாவை உற்று நோக்கினான். விளையாடாதே அன்பே என்றாள் அகல்யா. ஓ இல்ல, உண்மையாத்தான் சொல்கிறேன் என்று எழுந்து நின்ற சந்திரன் அருகிலிருந்த குளிர் சாதன பெட்டியை நெருங்கிப் போய் நின்றான். வெளியே மழை பொழியத் தொடங்கியது. இடிமுழக்கம் வானைப் பிளந்தது. அகல்யா உண்மையில் பயப்படத் தொடங்கினாள். சந்திரன் குளிர்சாதனப் பெட்டியை திறந்தான். உள்ளே ஒரு நபரின் பாதி உடல் உறைந்த நிலையிலிருந்தது. ஓ, இது ஒன்னுதான் உன்னிடம் நான் மறைத்த ஒரே விஷயம் என்று குளிர்சாதனப் பெட்டியை மூடினான். இன்றுதான் தன் வாழ்க்கையில் உண்மையான பயத்தை அகல்யா உணர்ந்தாள். அவளுடைய கேவலமான பண்புகளை வைத்து அவள் இதையும் ஏற்றுக்கொள்வாள் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவள் என்னை ஏமாற்றிவிட்டாள். அவள் எழுந்து நின்றாள். அவளிடம் பயம் கலந்த தடுமாற்றம் இருந்தது. சந்திரன் புரிந்து கொண்டான். இனி அகல்யா தனக்கு கிடையாது என்று அவன் புரிந்து கொண்டான். அகல்யா, பொறு, இங்கே பார், உன்னை நான் எந்த காலத்திலும் காயப்படுத்த மாட்டேன் என்று அகல்யாவின் கையை எட்டிப் பிடித்தான். காளிக்கு பழி கொடுக்க தீர்த்தம் போட்டு அரிவாள் முன்னே நிறுத்தி மாலை போடப்பட்ட ஆடாகத் தன்னை உணர்ந்தாள் அகல்யா. சட்டென்று அவன் கையை தன் கையிலிருந்து பிடுங்கி விட்டுவிட்டு அந்த ஓடுமாட்டிய வீட்டின் கதவுகளைத் திறந்து கொண்டு மழையில் ஓட ஆரம்பித்தாள். இப்படிதான் அகல்யா மழையில் ஓடினாள். ஆனால் சந்திரன் விடவில்லை. அவளை துரத்தினான். அவனுடைய போதை ஏறிய உடம்பை தூக்கிக் கொண்டு அகல்யாவை அந்த மழையில் துரத்தினான். ஒரு மின்னலின் வெளிச்சத்தில் முன்னே ஓடும் அவளும் பின்னே துரத்தும் அவனும் விண்வெளியில் இருக்கும் நெபுலா என்னும் வண்ண மேகத்தின் மத்தியில் அவர்கள் ஓடுவது போன்ற பிரமை தோற்றத்தை கொடுத்தது. அகல்யா, என்னை விட்டு போகாதே அகல்யா என்று கத்திக்கொண்டே அவன் அவளை துரத்தினான். அவள் ஓடி ஒரு பள்ளத்தில் தடுமாறி விழுந்தாள். அவளுடைய பயம் அவளைச் செயலிழக்கச் செய்தது. அந்த மழையிலும் அவள் நாக்கு வறண்டு போனது. நாக்கை தொங்கவிட்டு மழை நீருடன் சேர்த்து எச்சிலை விழுங்கினாள். அதேவேளையில் சந்திரன் அதே பள்ளத்தில் வந்து தடுமாறி விழுந்தான். அவன் அவள் மேல் விழுந்தான்.
அவளுடைய இதயம் கிணற்றில் தண்ணீர் இறைக்கும் ஆயில் இயந்திரம் போல் ஓடியது. அவனை தள்ளிவிட்டு எழுந்து நின்று ஓட முயன்றாள். அவள் காலை அவளுடைய ஜீன்ஸ் கால்சட்டையுடன் சேர்த்துப் பிடித்தான். அவள் மீண்டும் தடுமாறி நிலத்தில் விழுந்தாள். அவளோட பயம் எல்லை மீறிவிட்டது. அப்போது அவளுடைய கையில் ஒரு கல் தட்டுப்பட்டது. அதை இரண்டு கைகளாலும் பற்றி தூக்கி அவன் பக்கமாகத் திரும்பி மழையின் உக்கிரத்தில் மின்னிய ஒரு மின்னலின் வெளிச்சத்தில் அவனுடைய தலையில் கச்சிதமாக மோதினாள். டப் என்று அவன் தலை உயிருடன் நசுங்கியது. அந்த கல்லை அப்படியே அவனுடைய நசுங்கிய தலையின் மீது விட்டுவிட்டு எழுந்து நின்றாள். அவனிடம் எந்த அசைவும் இல்லை. அவள் மனம் வேகமாக வேலை செய்தது. உடனே அவனுடைய அலைபேசியை அவனுடைய உடலில் தேடினாள். அது அவனிடம் இல்லை. அவள் மீண்டும் நடந்து ஓடுமாட்டிய வீட்டிற்கு வந்தாள். அங்கே அவளுடைய பொருள்களை எடுத்துக்கொண்டாள். தான் அங்கே வந்ததற்கான தடயங்களை அழிக்க ஆரம்பித்தாள். இவர்கள் இருவரும் பேசிக்கொள்ள ரகசிய அலைபேசி எண்கள் உண்டு. அந்த எண்களை குறித்து யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவன் அலைபேசியை எடுத்து அதிலிருந்து அந்த குறிப்பிட்ட சிம்மை மட்டும் வெளியே எடுத்துக்கொண்டாள். அங்கிருந்து வெளியேறினாள். மழை இன்னும் கடுமையாக பொழிந்தது. அடுத்த இரண்டு வாரங்களுக்குச் சந்திரனின் கொலையைக் குறித்து செய்தித்தாள்களில் பரபரப்பாகச் செய்திகள் வந்தன. சந்தேகத்தின் பேரில் அகல்யாவிடம் விசாரணை மட்டுமே நடந்தது. சந்திரனின் அப்பா தன் மகனின் கொலை குறித்து அழுத்தமான விசாரணையை முடுக்கிவிடவில்லை. அதற்குக் காரணம் நரமாமிச விவகாரம் வெளியே தெரிந்துவிடும் என்று பயந்தார். கொஞ்ச காலத்தில் சந்திரன் கொலை மக்கள் மனதிலிருந்து மறைந்து போனது. புதிய கொலைகள் அந்த இடத்தை நிரப்பிவிட்டன. அகல்யா இப்போது கொஞ்சம் நியாயமாக நடந்து கொள்கிறாள். அதுதான் ஏனென்று தெரியவில்லை. அகல்யாவுக்கு திருமணம் நடந்தது. இப்போது அவளுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆண் குழந்தைகள் தப்பு செய்யும்போது கண்டிப்பாக நடந்து கொள்கிறாள். அவள் என்னிடமிருந்து அவர்களை காப்பாற்றிவிட நினைக்கிறாள். நான் மாறன். என்னிடமிருந்து உங்களால தப்ப முடியுமா என்ன? நீங்க ஒன்னும் புத்தனோ வள்ளலாரோ இல்லையே. நீங்கள் என்னால் தொட முடிந்த மனதின் உரிமையாளர்கள், அவ்வளவுதான். நான் உங்களை நேரடியா தொடமாட்டேன். நான் உங்க மனதை மட்டுமே தொடுவேன். என்னுடைய அடுத்த கதைக்கு காத்திருங்கள்.